தூய சிமியோன். இன்று நாம் விழா கொண்டாடும் சிமியோன் இயேசு பிறப்பதற்கு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது கிமு எட்டாம் ஆண்டில் பிறந்தார். இவர் இயேசுவின் வளர்ப்பு தந்தை யோசேப்பின் சகோதரரான கிளையோப்பாவிற்கும் இயேசுவின் தாயான மரியாவின் சகோதரிக்கும் மகனாக பிறந்தார். அப்படி பார்க்கும்போது இவரை இயேசுவின் சகோதரர் என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் எம்மாவு நோக்கி சென்ற இருவரில் ஒருவர் எனவும் ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்றத்துக்கு பிறகு நிகழ்ந்த பெந்தேகோஸ்தே நிகழ்வில் இவரும் இருந்தார் என்றும் நம்பப்படுகின்றது. எருசலேமின் முதல் ஆயரான சின்ன யாக்கோபு கொல்லப்பட்ட போது இவர் யூதர்களை மிக கடுமையாக விமர்சித்தார். சின்ன யாக்கோபின் மறைவிற்கு பிறகு எருசலேமின் ஆயர் பொறுப்பானது காலியாக இருந்தது. அத்தகைய சூழ்நிலையில் எருசலேமின் ஆயராக யாரை நியமிக்கலாம் என்று திருத்தூதர்கள் கலந்து ஆலோசித்த போது சிமியோனின் பெயரையே பரிந்துரைத்தார்கள். திருத்தூதர்கள் ஒரு மனதாக சிமியோனை தேர்ந்தெடுத்து ஆயர் பதவியில் அமர்த்திய போது இவர் சிறப்பாக பணிகளை செய்து வந்தார். இதற்கிடையில் ரோமை அரசாங்கம் எருசலேமின் மீது படையெடுத்து வந்து அதனை அழித்தொழிக்க திட்டம் தீட்டியது. இச்செய்தி ஆயர் சிமியோனுக்கு முன்கூட்டியே தெரிய வந்தது. எனவே இவர் இறை மக்களை அழைத்து கொண்டு யோர்தான் ஆற்றுக்கு அப்பால் இருக்கின்ற பெல்லா என்ற பகுதியில் போய் தங்கினார். பிரச்சனைகளெல்லாம் ஓய்ந்த பிறகு மீண்டுமாக இவர் இறை மக்களை அழைத்து கொண்டு வந்து எருசலேமில் குடிபெயர்ந்தார். சில காலம் எல்லாம் அமைதியாக போய்க் கொண்டிருந்தது. டிரேஜனின் ஆட்சி காலத்தில் பிரச்சனைகள் மீண்டுமாக தலை தூக்கத் தொடங்கியது. அவன் தாவீதின் வழி வந்தவர்களை கொன்றொழிக்க திட்டம் தீட்டினான். அப்போது ஆயர் சிமியோன், நான் தாவீதின் வழி வந்தவர் மட்டும் கிடையாது, கிறிஸ்தவரும் கூட என்று மிக துணிச்சலாக சொன்னார். இதனால் சினம் கொண்ட அரசன் இவரை பிடித்து சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தான். அப்போதும் இவர் தன்னுடைய விசுவாசத்தில் மிக உறுதியாக இருந்தார். இதனால் வெகுண்டெழுந்த அரசன் இவரை சிலுவையில் அறைந்து கொன்று போட்டான். அப்போது இவருக்கு வயது நூற்றி இருபது. தன்னுடைய முதிர்ந்த வயதிலும் தளராத விசுவாசத்தோடு சிமியோன் இருப்பதை பார்த்துவிட்டு எல்லோரும் ஆச்சரியப்பட்டு போய் நின்றார்கள். இவரது நினைவு நாள் பிப்ரவரி பதினெட்டாகும். ஜெபம். அன்பு தந்தை இறைவா, இயேசுக்காக தனது முதிர்ந்த வயதிலும் அனைத்து துன்பங்களையும் இடர்பாடுகளையும் தாங்கிக் கொண்டதோடு மட்டுமல்லாமல் இறை நம்பிக்கையில் நிலைத்து நின்ற இப்புனிதரின் வாழ்வின் பாதையில் நாங்களும் சென்று எத்தனை துன்பங்களும் மன வருத்தங்களும் வந்தாலும் இறைவா அனைத்தையும் உமது துணையோடு தாங்கி உம்மில் நிலைத்து நின்று உமது பணியை திறம்படச் செய்ய உமது ஆசியை எங்களுக்கு அளித்தருளும். ஆமீன். தூய சிமியோன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.